ஒவ்வொரு உயிரும் அதன் சொந்த பயணத்தைக் கொண்டது. ஒவ்வொரு விதையும் அதற்கென ஒரு விதித்தைக் கொண்டது. ஆனால் சில நேரங்களில் அன்பு என்ற பெயரில் நாம் அந்த விதத்தை மாற்ற முயல்கிறோம். இன்று நாம் கேட்கப் போவது அத்தகைய ஒரு அன்பின் கதை, ஒரு தோட்டக்காரரின் கதை மற்றும் ஒரு வெளிர் நிறச் செடியின் வாழ்க்கை பயணம்.
அந்த வயதான தோட்டக்காரர் தனது பூங்காவின் ஒவ்வொரு மூலையையும் போல் பார்த்து கொண்டிருந்தார். ரோஜாக்களின் சிவப்பு, சூரியகாந்தியின் மஞ்சள், துளசியின் பச்சை எல்லாமே அவருக்கு பிரியமானவை. அன்று தோட்டத்தின் தொலைவு ஒரு மூலையில் அவரது கண்ணில் பட்டது ஏதோ வெளிர் வெண்மை நிறம். அவர் நெருங்கிச் சென்றார். குனிந்து பார்த்தார். அங்கே உயரமான மரங்களின் நிழலில் ஈரமான இலைகளுக்கு அடியில் ஒரு சிறிய செடி.
Please like and subscribe Horror Room channel.
அதன் இலைகள் பச்சையாக இல்லை, பாலை போல வெளிர் மஞ்சளாக இருந்தன. சிறியதாக, மெல்லியதாக, வெயிலில்லாத தன்மையில் வாடிக்கொண்டிருந்தது. ஐயோ பாவம் என்று முணுமுணுத்தார் அவர். இந்த இருட்டு மூலையில் உனக்கு எப்படி வாழ முடியும்? ஒரு சூரிய ஒளியும் இல்லாமல் எப்படி வளர முடியும்? அவரது இதயம் அந்த செடிக்காக கரைந்தது.
அவரால் பார்க்க முடியவில்லை. இதை இந்த இருளிலிருந்து காப்பாற்றியே தீருவேன் என்று உறுதி பூண்டார். அந்த நிமிடமே அவரது பழைய கை பழக்கமான கருவிகளை எடுத்தார். மிகவும் மெதுவாக, மிகவும் கவனமாக அந்த வெளிர்ச்செடியை சுற்றிய மண்ணை தோண்டினார். அதன் வேர்களை எந்த ஒரு காயமும் வராமல் பாதுகாப்பாக வெளியே எடுத்தார். அதை தனது கைகளில் சுமந்து கொண்டு தோட்டத்தின் மையத்திற்கு வந்தார். அது எங்கே? ரோஜா செடிகள், லில்லி பூக்கள், கதலி பூக்கள் எல்லாமே பிரகாசமான சூரிய ஒளியில் குளித்துக் கொண்டிருந்தன. இதுதான் உனக்கு ஏற்ற இடம் என்று சொல்லிக்கொண்டே அந்த புதிய வளமான மண்ணில் அந்த வெளிர்ச்செடியை நட்டார். முதல் சில நாட்கள் அது ஒரு அற்புதமான மாற்றம் போல தோன்றியது. சூரிய ஒளியை பெற்ற அந்த செடியின் இலைகள் சிறிது சிறிதாக ஒரு பச்சை நிறத்தை பெறத் தொடங்கின.
ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. ஒரு வாரம் கழித்து வெயிலின் கோடைக்காலம் தன் உக்கிரத்தைக் காட்டியது. மத்தியானப் பொழுதின் கடுமையான சூரியன் தோட்டத்தின் மீது தீப்பொறிகள் தெளிப்பது போல் இருந்தது. அந்த வெளிர்ச்செடி அந்த கடும் வெயிலை தாங்க முடியவில்லை. அதன் மெல்லிய பச்சை நிறம் மாறிய இலைகள் முதலில் வெளிர் பச்சையாக மாறியது, பிறகு மஞ்சள் நிறமாக மாறியது. கடைசியாக அந்த இலைகளின் ஓரங்கள் கருகி கரும் பழுப்பு நிறத்தில் சுருண்டு வாடத் தொடங்கின. தோட்டக்காரர் பார்த்தார். அவரது இதயம் வேகனே வேகனே. அந்த செடி இப்போது முன்பை விட மோசமாக வாடிக்கொண்டிருந்தது.
அவர் என்ன செய்வதென்று புரியாமல் நின்றிருந்தபோது ஒரு தாவர நிபுணர் தோட்டத்தை பார்வையிட வந்தார். தோட்டக்காரர் தனது தவறை ஒப்புக்கொண்டு அந்த வாடிய செடியை காட்டினார். நிபுணரின் கண்கள் விரிந்தன. ஒரு பெரு மூச்சு விட்டார். தாத்தா என்று தொடங்கினார் அவர், குரலில் வருத்தம் கலந்த அதிர்ச்சியோடு.
இது ஒரு கோஸ்ட் பிளான்ட், ஒரு பேய்ச்செடி. இது ஒரு அரிய அற்புதமான தாவரம். இது சூரிய ஒளியில் வளரவே வளராது. இது இருளில்தான் வளரும். சவக்குழியின் இருளில், அழுகும் இலைகளின் இருளில்தான் இதன் உயிர். நீங்கள் இதை காப்பாற்ற நினைத்து செய்தது உண்மையில் இதன் இயற்கையையே, இதன் உயிரையே பறித்துவிட்டது.
அந்த வயதான தோட்டக்காரரின் கண்கள் நீரில் மிதந்தன. இப்போதுதான் புரிந்தது. பிறரின் இயல்பை புரிந்து கொள்ளாமல் நமக்கு பிடித்ததை திணிப்பது அது உதவி அல்ல, அது செல்ஃபிஷ்னமான அன்பு. ஒவ்வொரு உயிருக்கும் அதன் சொந்த வழி உண்டு. சில இருள்கள் அதன் வளர்ச்சிக்குத் தேவையானவை. சில போராட்டங்கள் அதன் உயிர்த்தன்மைக்கு அத்தியாவசியமானவை. அந்த இருண்ட மூலையைத் தவிர வேறெங்கும் அந்தச் செடி வாழ முடியாது என்பதை அவர் இப்போது அறிந்து கொண்டார்.